Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாமரை வந்து மாமா ரொம்பவே முக்கியமான விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். இங்கே பார், எந்த விஷயம் சொல்கிறதா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லாத. உன்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ கோவமாக வருது. உன்னை கூட பிறந்த என் தங்கச்சியாக நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் நீயும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இல்லைன்றாங்க. மாமா நீங்கள் உயிரே வச்சிருக்கீங்களே தெரியுமா? தமிழ் சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது. தமிழ் கர்ப்பமாகவே இல்லை, அது உங்களுக்கு தெரியுமான்றாங்க. என்ன உன் வாய்க்கு உளற மாதிரி என்னன்னாலும் சொல்லுவியா? நீ சொல்கிறது எதையும் நான் நம்ப மாட்டேன்றாங்க. நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நான் வந்து சொன்னது நான் கேட்டேன், தமிழவே மலர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அது தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போவே நான் தமிழை கூப்பிட்றேன், அது தமிழ் மேலே இருக்கிற சந்தேகம் கிடையாது. நீங்கள் சொல்கிறத இல்லைன்னு சொல்லி உங்கள் முகத்திலேயே கிழிக்கிறதுக்கான ஒரு வழியாக நான் சொல்கிறேன். தமிழை கூப்பிடுறாங்க. தமிழும் அங்கே வராங்க. சொல்லுங்க மாமான்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா? மலர்கிட்ட வந்து நீ என்ன சொன்ன, கர்ப்பமாகவே இல்லை, எனக்கு வளகாப்பு நடத்துகிறாங்கன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணிட்டு இருந்தியான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மலர் வந்து இல்லையா அப்படியெல்லாம் எதுவும் பேசிட்டு இல்லை, அவ வேற விஷயமா பேசிட்டு இருந்தா அதை வந்து இவங்க தப்பாக புரிஞ்சுட்டு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து ஏன் இப்படியெல்லாம் சொல்ல போறேன்றாங்க. அப்படி இல்லையா, சரி நான் சொல்ல வர்றதையாவது நீங்கள் கேளுங்க, என்ன நடக்குதுன்றதாவது உங்களுக்கு தெரியும்ல, தமிழை கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணி பார்க்கலன்னு சொல்லி சாவித்ரி சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.